தவெக தலைவர் விஜய் வந்து கரூரில் வந்து ஒரு பிரச்சாரம் பண்ணார். அந்த பிரச்சாரம் முடிஞ்சதுலேருந்து எந்த டிவி சேனல், எந்த சோஷியல் மீடியா எங்கே போனாலும் ஒரே துயரம் தான். இது வரைக்கும் இந்த வீடியோ மேக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 40 பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி அப்படின்ற மாதிரி வந்து ஒரு நியூஸ் வந்து வந்துட்டுருக்குது. அதில் பெரும்பாலும் நான் எதற்காக இங்கே வந்திருக்கிறேன், நான் யாரை பார்க்குறேன், என்னை சுற்றி என்ன நடக்குது அப்படின்னு தெரியாமல், எதற்காக வந்து என்னோடய உயிரை நான் உருன்னு தெரியாமல் அப்பாவி குழந்தைகள் வந்து நிறைய பேர் இறந்துருக்கிறாங்க. ஒரு 2 வயசு, 3 வயசு, 5 வயசு. ஒரு அம்மா சொல்லுது, இன்னும் என் பையன் நடக்கவே ஆரம்பிக்கல அப்படிங்குது. அப்படிப்பட்ட குழந்தைகள் வந்து இறந்துருக்கிறாங்க. எதற்காக இறந்தனே தெரியாமல் இறந்துருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி சொல்கிறேன்னு எனக்கு தெரியலைங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த குழந்தைகளுடைய ஃபோட்டோலாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து கேட்குறேன் நான் கேட்டீங்கன்னா, குழந்தைகள் இருந்தாங்களே, அந்த குழந்தைகளை எந்த பைத்தியக்காரவை கூட்டிகிட்டு வந்தான்? ஸோ அதுதான் நான் கேட்குறது. இவ்வளோ பெரிய கூட்டம் வரும் தெரியும், ஓகேங்களா? அது வந்து விஜய் வராரு, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வந்த இடத்துல நிறைய கூட்டம் வந்திருக்குது, ஒரு பெரிய கூட்டம் வரும். அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இடம் தான் கொடுத்துருக்குறாங்க அப்படின்றதால ஒரு சின்ன இடத்துல மீட்டிங் நடக்குது, ஒரு பெரிய கூட்டம் வரும். அந்த கூட்டத்துக்கு என்ன விளக்கணைக்காக ஒரு கை குழந்தையும் ஒரு சின்ன குழந்தையும் கூட்டிகிட்டு வரணும்? என்ன முக்கியத்துவம் இருக்குது அதில்? அதான் எனக்கு தெரியல. இன்றைக்கி பாருங்கள், அந்த குழந்தைங்களை பாருங்கள், எதற்காக உயிரை விட்டுன்னு தெரியாமல் உயிரை வர்றாங்க. அந்த குழந்தையோட ஃபோட்டோ பார்க்கும்போது கண்ணிலேருந்து தண்ணீர் வருது. ஒரு ரீசனே இல்லாமல் உயிர் போயிருக்குது. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து அந்த குழந்தையுடைய பெற்றோர்கள் மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது. ஒரு நடிகனை பார்க்கறதுக்கு குழந்தையை கூட்டிகிட்டு எந்த பைத்தியக்கார வேலாவது கூட்டத்துக்கு வருவானா? இவ்வளோ ஒரு கூட்டத்தில் வந்து குழந்தையை கூட்டிகிட்டு உன்னை சுற்றி ஒரு 100 பேர் நிற்கிறான், உன்னோட இங்கேயும் போக முடியாது அங்கேயும் போக முடியாது, ஒன்னாலேயே போக முடியாது. அந்த பச்சிளம் குழந்தை என்ன பண்ணும்? அதை கூட்டிகிட்டு வந்து இப்படி அநியாயமாக உயிரை விட்டுருக்கானுங்க. எப்படி சொல்கிறேன்னு தெரியலைங்க. இந்த உயிரிழப்புக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அந்த இடத்துக்கு வந்து அனுமதி கேட்டது பார்த்தீங்கன்னா மதியம் 12 மணிக்கு பேசுகிறத அனுமதி கேட்டிருக்கிறாங்க. ஆனால் விஜய் வந்து 3 மணிக்கு தான் நாமக்கல்லே பேசினார், ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப லேட் பண்ணி தான் வந்து நைட்டு 7 மணிக்கு தான் வந்து கரூரில் பேசியிருக்கிறாரு. அதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அந்த வண்டியை வந்து அந்த பிரச்சார இடத்துக்கு வரும்போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டத்துலேயும் அந்த வண்டி வேகமாக வர முடியாது. அப்படியே அடி இடிச்சு தள்ளிட்டு வந்து டக்குன்னு அப்படியே படத்தில் பேசுகிற மாதிரி பேச முடியாது, ரொம்ப ஸ்லோவாக தான் வரணும். ஆனாலும் விஜய் வந்து முன்கூட்டியே கிளம்பியிருக்கலாம். நீங்கள் வந்து சென்னையிலேருந்து கிளம்புறதே பார்த்தீங்கன்னா காலைல 10 மணி தான் கிளம்புறீங்க. நீங்கள் ஏற்கனவே நாளைக்கு பிரச்சாரம்னா நீங்கள் ஏற்கனவே அந்த ஸ்பாட்டில் வந்து எங்கேயாச்சும் ஸ்டே பண்ணியிருந்து டக்குன்னு மார்னிங்கே அந்த இடத்துக்கு வந்து டக்குன்னு முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடணும். நீங்கள் சென்னையிலேருந்து கிளம்புறதே காலைல 10 மணி தாங்கும்போது அப்புறம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா விஜயுடைய திட்டமிடல் ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது அவருடைய பிரச்சாரத்தில். அந்த திட்டமிடலாம் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய இவ்வளோ பெரிய உயிரிழப்புக்கு வந்து ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் 12 மணிக்கே பேசிட்டு போயிருந்தீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. அவன் வந்து மதியத்துலேருந்து சாப்பிடாம தண்ணி குடிக்காமல் ஒரே இடத்துல நிற்கிறான் ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்கும்போது.
அது எப்படி சொல்கிறது, அது வந்து உங்களுக்கே தெரியும் என்ன நடக்க போகுதுன்ட்டு, ஓகேங்களா? ஸோ வந்து விஜயோட திட்டமிடல் வந்து ஒரு பெரிய ஒரு மைனஸாக பார்த்தீங்கன்னா இந்த உயிரிழப்பில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட் இருக்குல்ல, கரண்ட் கட் பண்ணுறாங்களாம். அது அந்த இடத்துல வந்து சில பேர் சொல்கிறாங்க, நம்ம டிவி சேனல்ஸில் பார்த்தோம், ஒரு லேடி சொல்கிறாங்க, என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, நல்லா தான் இருந்தோம், இடைவெளிலாம் இருந்துச்சு, அங்கே கேப் இருந்துச்சு, நல்லா தான் அங்கே நின்றுட்டு இருந்தோம், திடீர்னு கரண்ட்டு கட் ஆகிடுச்சு. கரண்ட்டு கட் ஆனவுடனே எல்லோரும் வந்து நெருக்கிட்டு வந்துட்டாங்க, கிட்ட நெருக்கி நெருக்கி வந்துட்டாங்க கரண்ட்டு கட் ஆனவுடனே. ஸோ அதில் தான் பார்த்தீங்கன்னா நெரிசல் அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கரண்ட்டை கட் பண்ணது யார்? ஏன்னா இவ்வளோ ஒரு கூட்டம் அங்கே கூடி இருக்குது, அவ்வளோ கூட்டம் கூடி இருக்குது, பல்லாயிரம் பேர் கூடியிருக்கிறாங்க ஒரு இடத்துல. அந்த இடத்துல மின்சாரம் எந்த அளவுக்கு முக்கியம், ஓகேங்களா? ஸோ அந்த மின்சாரத்தை கட் பண்ணி விட்டது யார் அப்படின்றதான் முதல்ல விசாரிக்கணும். எதற்காக மின்சாரம் அங்கே வந்து துண்டிக்கப்பட்டது அப்படின்னு விசாரிக்கணும். அதுதான் பார்த்தீங்கன்னா முக்கியமான காரணங்க. நீங்கள் மின்சாரத்தை ஒரு வெளிச்சமாக இருந்துச்சுன்னா அவன் அந்த டிஸ்டன்ஸ்லேயே இருந்திருப்பான். ஏன்னா இதற்கு முன்னு பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து விஜய் வந்து பிரச்சாரம் பண்ணாமல் இல்லை, லாஸ்ட் வீக் கூட பிரச்சாரம் பண்ணால் நைட் கூட பண்ணார், அப்படியே தான் ஃப்ரீயாக போயிட்டு வந்துட்டு போயிட்டாங்க. இன்றைக்கும் சேம், இன்றைக்கி ஒன்றும் வந்து லட்சம் பேர்லாம் கூடல, எப்போதும் கூற மாதிரி தான் கூறுக்கிறாங்க. கரண்ட்டு போன உடனே கூட்ட நெரிசல் வந்து நெருக்கி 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 அது மூச்சுத்திணறல் ஏற்பட்டு மயக்கம் ஏற்பட்டு அவன் மத்தியத்தில் சாப்பிடாம இருக்கான சில பேர் அவளாம் வந்து அப்படியே ஊந்துட்டான் அந்த இடத்துலயே. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து ஒரு பெரிய மைனஸாக அமைஞ்சது, கரண்ட்டு கட் பண்ணுது. அதுக்கப்புறம் விஜய் வந்து அனுமதி கேட்ட இடம் வேறுன்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு ஓப்பன் ஏரியா கேட்டிருக்காரு, ஏன்னா பெரிய கூட்டம் கூடும், ஒரு ஓப்பன் ஏரியா கூட்டம் கேட்டிருக்காரு. ஆனால் அவருக்கு அனுமதி கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சந்து மாதிரி இடத்துல தான் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு ரீசன் சொல்கிறாங்க, போன வாரம் எடப்பாடி கூட இங்கே தான் வந்து பேசிட்டு போனார் அப்படின்னு சொல்கிறாங்க. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திரு விஜய் அவர்களும் ஒன்று கிடையாதுங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு பெரிய கட்சியோட லீடர், ஸோ அது ஒரு பக்கம், அதை விட்டுருங்க. ஆனால் விஜய் வந்து ஒரு சினிமாவிலேருந்து வந்த ஒரு ஃபேம், சினிமாவில் இப்போ நடிச்சிட்டு இருக்கிற ஒரு ஹீரோ, அந்த ஒரு டாப் 3ல் இருக்கிற ஹீரோ, ஒரு ரஜினி, அஜித், விஜய், ஸோ இப்படி இருக்கிற ஒரு ஹீரோ, ஓகேங்களா? ஸோ அவருக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து விஜயையும் எடப்பாடியும் ஒன்று சேர்க்கவே முடியாது அந்த கூட்டம் கூட்டுறதுல. ஏன்னா விஜய்க்கு சேர்றதெல்லாம் தானாக வர கூட்டங்கள், ஓகேங்களா? ஸோ அப்போ அவர் பேசும்போது இது மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு ஓப்பன் பேஸாக கொடுக்கணும். நீங்கள் வந்து யாரையும் வந்து பேசக்கூடாதுன்னு தடுக்கவே முடியாது. நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாது, உங்களுக்கு கூட்டம் கூடும் அப்படின்னு யாரும் தடுக்கவே முடியாது. உங்களுக்கு கூட்டம் கூடுனா அந்த கூட்டத்தை எப்படி வந்து மேனேஜ் பண்ணலாம், ஸோ அதுக்கு வந்து எந்த இடத்த கொடுக்கலாம் அப்படின்னு கரெக்டாக பிளான் பண்ணி அந்த இடத்த கொடுத்துருந்தீங்கன்னா அதில் வந்து விஜய் வந்து பேசிட்டு போயிட்டே இருப்பார். ஸோ இதேமாதிரி சின்ன சின்ன இடத்த கொடுத்து அதில் வந்து ஒரு பெரிய அவன் வந்து பக்கத்தில் பில்டிங்லாம் இருக்குது, அந்த பில்டிங்கில் ஏறி நிற்கிறான், ஃபுல்லாக லைன் கம்பிலாம் போகுது, லைன் கம்பி போகுது, அதுக்கப்புறம் வந்து மரத்தில் ஏறி நிற்கிறான். ஸோ வந்து இப்படி வந்து ஒரு ரொம்ப நெருக்கமான இடத்துல வந்து மீட்டிங்கை வந்து அனுமதி கொடுக்கறது வந்து ஒரு கேள்வியாக தான் இருக்குது. என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்னு தெரியல எனக்கு. ஸோ இதில் வந்து நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல எனக்கு. வந்து நான் விஜயை பற்றி நான் வந்து நிறைய விமர்சனம்லாம் பண்ணிருக்கிறேன். நான் வந்து எவ்வளோ விமர்சனங்கள் பண்ணிருக்கிறேன், எல்லாம் பண்ணிருக்கிறேன். ஆனால் இந்த விஷயத்தில் வந்து நான் விஜயை பற்றி விமர்சனம் பண்ணுறதுக்கு வந்து நான் வந்து ரெடியாக இல்லை. எதுக்காகனா விஜய் சைட்லேருந்து பண்ண ஒரு தப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய திட்டமிடல். நீங்கள் 12 மணிக்கு கேட்குறீங்கன்னா கரெக்டாக 12 மணிக்கு வந்து அந்த மீட்டிங்கில் அந்த இடத்துல வந்து நீங்கள் பேசிகிட்டே நீங்கள் விட்டு போயிட்டே இருங்க. நீங்கள் வந்து உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா அந்த 12 மணிக்கு இருக்கிற வந்து பேசுங்க. நீங்கள் வந்து லேட்டாக வந்து ஒரு 12 மணிக்கு சொல்லி நைட்டு 7 மணிக்கு வரும்போது இருக்க இருக்க கூட்டம் ஏறிட்டே இருக்கும். அவன் வெளியே வேலைக்கு போகிறவங்களாம் வந்து அந்த ஈவினிங்கில் வந்து அங்கே தான் வந்துட்டு இருப்பான். சரி பார்ப்போம் விஜய் பார்ப்போம் அப்படின்னு வந்துட்டே இருப்பான். கூட்டம் ஏறிட்டே போக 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 அது வந்து உங்களுக்கு தான் ஒரு பெரிய டேஞ்சர். இது வரைக்கும் 40 சாவு அப்படின்றது இது வரைக்கும் அரசியல் வாழ்க்கையில் எந்த ஒரு அரசியல்வாதி கூட்டத்திலும் இப்படி நடந்தது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து விஜயோடைய அரசியல் வந்து ஒரு பெரிய பிளாக் மார்க்காக இருக்குது. உடனே சில பேர் சொல்கிறாங்க, சரி இறந்துட்டாங்களே விஜய் என்ன உடனே கிளம்பிட்டாரு அப்படின்னு கேட்குறாங்க. என்னுடைய பதில் பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து அந்த இடத்துல இருந்து கிளம்பிட்டாரு. திரும்பவும் அவர் வந்து அங்கே இருந்து அந்த ஹாஸ்பிட்டலே இருந்தார்னா திரும்பவும் ஒரு கூட்டம் கூடுவானுங்க இவனுங்க. இவனுங்க வந்து எவ்வளோ பட்டாலும் திருந்த மாட்டானுங்க. திரும்பவும் அந்த இடத்துல கூட்டம் கூடுவானுங்க. அங்கேயும் ஒரு பெரிய நெரிசல் ஏற்படும். அது அங்கே இருக்கிற மருத்துவர்களுக்கு ஒரு பெரிய தொல்லையை கொடுக்கும். அங்கே இருக்கிற காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு பெரிய தொல்லையை கொடுக்கும். அங்கே இருக்கிற பொதுமக்களுக்கு பேஷண்ட்ஸுக்கெலாம் ஒரு பெரிய தொல்லையை கொடுக்கும். ஸோ அதனால விஜய் அந்த இடத்துக்கு வராமல் இருந்தது ஒரு பெரிய சல்யூட்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த இடத்துல வந்திருந்தாருன்னா இன்னும் அவங்க கூட்டம் கூட்டிகிட்டே இருப்பானுங்க. ஸோ அது வந்து நம்ம என்ன சொன்னாலும் திருந்த மாட்டானுங்க அவனுங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து விஜய் போனது நல்லது தான். பட் இருந்தாலும் விஜய் சைட்லேருந்து இது வரைக்கும் எந்த ஒரு அறிக்கையும் வரலை. அவர் வந்து எப்படி அதை ஹேண்டில் பண்ண போகிறாருன்னு தெரியல. அடுத்த வாரம் அவர் வந்து பேசுகிறதுக்கு அனுமதி கொடுப்பாங்களா? அப்படி கொடுத்தா என்னெல்லாம் வந்து ஏற்கனவே வந்து நிறைய இதெல்லாம் போட்டாங்க, கண்டிஷன்ஸ்லாம் போட்டாங்க. இனிமேல் அவருக்கு வந்து கண்டிஷன்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்க போகுது நமக்கு தெரிஞ்சு போச்சு. அவர் வந்து அனுமதி கொடுப்பாங்களா அப்படின்னு தெரியல எனக்கு, ஓகேங்களா? ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இதேமாதிரி கூட்ட நெரிசலில் சிக்கி வந்து பெங்களூரில் RCB cricket team வந்து அந்த வின்னிங் செலிப்ரேஷன் பண்ணும்போது ஒரு பெரிய கூட்ட நெரிசல் வந்து ஏற்பட்டு சில பேர் இறந்து போனாங்க. நம்ம தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா தருமபுரியில் ஒரு பொண்ணு இறந்து போனாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது இப்போ தமிழ்நாட்டில் வந்து இந்த சம்பவம் வந்து ஒரு பெரிய துயரமாக இருக்குது. இதுக்கு வந்து ரஜினிகாந்த் ஒரு ட்விட்டரில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து நரேந்திர மோடி நம்ம பிரதமராக இருக்கார்ல, ஸோ அவர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. ஸோ எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வேதனை இருக்கிறாங்க. இதை வச்சுக்கிட்டு இந்த துயரமான சம்பவத்தை வச்சுக்கிட்டு எச்சத்தனமாக அரசியல் பண்ணுற அரசியல்வாதிகள் இருக்காங்களே, அவங்கள பார்த்தாலே செம்மையாக காண்டாகுதுங்க எனக்கு. ஏன்னா இது வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டு. விஜய் வந்து யாரையும் வீட்டில் போயிட்டு நீ வா நீ வா நீ உன் குழந்தைய கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லவே இல்லை. அவர் வராரு, எப்போதும் போல் வராரு. ஒரு அரசியல் தலைவர் வராருன்னா நீ உன்னுடைய உயிர் சேஃப்னா நீ டிவியில் போடுறானா, உனக்கு டிவியில் போடுறான், நீ வந்து டிவியில் கிளியராக பார்க்கலாம். அங்கே நேரில் இருந்தால் கூட உனக்கு ஒரு விளக்குனே தெரியாது. நீ டிவியில் இருந்தனா கிளியராக அப்படியே பார்க்கலாம். நீ டிவிலே பார்க்க வேண்டியதுன்னா என்ன, உன்னால் முடியாது. 30 வயசு இளைஞனே கூட்டத்தை சமாளிக்க முடியாமல் மயக்கம் போட்டு விழும்போது வயசானவங்களும் சின்ன சின்ன குழந்தைகளும் அந்த கூட்டத்துக்கு போகிறது எந்த விதத்தில் நியாயம்?
என்ன ஈனாவுக்கு குழந்தைய கூட்டிகிட்டு போனீங்களா அப்படின்னு வந்து கேட்க தோணுது எனக்கு இந்த குழந்தைங்களை ஃபோட்டோவில் பார்க்கும்போது, ஓகேங்களா? ஸோ இந்த துயரத்தை பற்றி நம்ம வந்து இன்னும் அதிகமாக பேச வேண்டிய தேவையில்லை. இதை வச்சு அரசியல் பண்ணுற அரசியல்வாதியமாக நம்மளும் பேச தேவையில்லை. விஜயை பற்றி எவ்வளவோ விமர்சனங்கள், விஜயுடைய கட்சிகளை பற்றி எவ்வளோ விமர்சனங்கள் செஞ்சிருந்தாலும் இந்த விஷயத்தில் நான் வந்து அவரை பற்றி எதுவும் சொல்ல விரும்பலை. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து திட்டமிடல் கரெக்டாக பண்ணியிருந்தாருன்னா ஓகே. இது மாதிரி அசம்பாவிதங்கள் இனிமேல் ஃபியூச்சரில் நடக்காமல் இருக்கிறதுக்கு சரியான திட்டமிடல் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு முறை சந்திக்கிறேன். அதுவரை டாட்டா, பை பாய்.